Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி பதிமூணாம் தேதி இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம காலைல போட்டிருந்த வீடியோலேயே சொல்லியிருந்தோம், தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து இன்றைக்கி விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே குறைஞ்சி காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு நல்ல விலை இறக்கம் இருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் குறைந்து பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி பதினாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சு காணப்பட்டது தான் இன்றைய விலை குறைவுக்கு காரணம். அதுக்கடுத்து இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம் ஒரு கிராமுக்கு இரநூற்றி பத்தொன்பது ரூபாய் குறைந்து பதினாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு கிராமும், ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு சவரன் சொக்க தங்கமும் விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கடுத்து பதினெட்டு கேரட்டும் இன்றைக்கு விலை குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு இரநூறு ரூபாய் குறைந்து பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு கிராமும், ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபாய் குறைந்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் பதினெட்டு கேரட் தங்கமும் இன்றைக்கி விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் விலை குறைஞ்சது போலவே வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து இரநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிலோ வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை குறைவதற்கான காரணம் சர்வதேச அளவில் ரெண்டோட விலையுமே வந்து குறைஞ்சி காணப்பட்டது தான். இந்திய ரூபாய் சப்போர்ட் லெவல் நமக்கு பெருசாக இல்லை அப்படின்னாலும் சர்வதேச அளவில் நல்ல ஒரு விலை இறக்கம் இருந்தது தான் இன்றைய விலை குறைவுக்கு காரணம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாலை மீண்டும் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குமா, நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மதியத்துக்கு மேலே நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஏதேனும் அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.